ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளை பற்றின விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்து வந்துட்டுருக்கீங்க. உங்களோட எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு தான் நாங்கள் வந்து சேனல் வச்சுருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன பொருள் எங்கெங்கே தேவைப்படுதுங்கிற தகவலை தொடர்ந்து சொல்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப தயாராக இருக்கோம். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு ஒரு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். அடுத்து வந்து அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆக்கிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அனைத்து வீடியோக்களும் தகவல்களும் உங்களுக்கு பிரத்யேகமாக வந்து சேரும் மக்களே. சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அளவில் நமக்கு வந்து வரவுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து லீவு, இன்றைக்கும் லீவு தான். அதனால் வந்து இன்றைக்கெலாம் வந்து கொஞ்சம் வரத்துகள் போக்குவரத்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் நம்ம வந்து பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி வந்து இந்திய அளவில் எங்கெங்கெல்லாம் கிடைக்கிது, எங்கெங்கெல்லாம் அதை வந்து நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து APMC வைஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே திருமங்கலம் ஏபிஎம்சியில் உள்ள பொருட்களோட விலை நிலவரம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு ஏபிஎம்சியில் தான் நமக்கு வந்து நேரடி கான்டாக்ட் இப்போதைக்கு இருக்குது. கூடிய சீக்கிரம் அடுத்தடுத்த ஏபிஎம்சியோட நேரடியும் போகிறதுக்கும் தயாராக இருக்கேன். அங்கே உள்ள பொருட்களோட விலையை உங்களுக்கு சொல்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். அதே போல் தொடர்ந்து இது போன்ற தகவல்களை உங்களுக்கு அள்ளித்தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி இந்திய அளவில் எங்கெங்கெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முன்னமே சொன்னபடி நமக்கு வந்து தமிழக அளவில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரத்து குறைவாக இருக்குது. அதனால் இந்த பச்சை பட்டாணி அதோட இந்திய அளவு மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்திய அளவில் பார்த்திங்கன்னா நம்ம குவிண்டாலில் தான் நம்ம எப்போவுமே நம்ம வந்து விலை வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு குவிண்டால் அப்படின்னா நூறு கிலோகிராம். சரிங்களா? ஓகே மக்களே, ஃபஸ்ட்டு வந்து ராஜஸ்தானில் ஸ்ரீகங்கா நகர் எஃப்என்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் பதிமூணாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ கிடைக்குது. அடுத்தது வந்து ஹரியானா மாநிலத்தில் தனேசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்குது. அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அப்போது ராஜஸ்தானுக்கும் ஹரியானாவுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்தது அதே ஹரியானாவில் சிர்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, மேக்ஸிமம் ப்ரைஸும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குது. இது வந்து கொஞ்சம் மீடியம் ரேட்டாக இருக்குது மக்களே, சரிங்களா? அடுத்தது வந்து ஹிமாச்சல் பிரதேசில் வந்து பார்த்திங்கன்னா பலம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் பதினாறாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் பதினாறாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ. கிட்டத்தட்ட மிக மிக அதிக ரேட்டாக இருக்குது இந்த ரேட்டு ஹிமாச்சலில். அதே போல் அதே ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா ஹன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் இருபதாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் இருபதாயிரம் ரூபாய்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஒரு கிலோ. நீங்களே பாருங்கள். அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப அதிகம். இரநூறுவாங்கிறது ரொம்ப டாப் ரேட்டு, சரிங்களா? அடேங்க அப்பா, பச்சை பட்டாணிக்கு இவ்வளோ மோசா அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளோ இரநூறுவா ஒரு கிலோ கொடுத்து நம்மளால் வாங்க முடியுமா அப்படிங்கிறது மிக மிக கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு வந்து மிக மிக கம்மியாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ ரேட்டு. கமாடிட்டி அரைவல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. குவிண்டாலே ஒன்று ஒரு குவிண்டால் ரெண்டு குவிண்டால் தான் வந்திருக்கு. அதனால சீசன் இல்லாததுனால நமக்கு இவ்வளோ ரேட்டு நமக்கு கொடுத்துட்டு போட்டிருக்காங்க. அடுத்து அதே ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா நரங்கார் ஏபிஎம்சின்னு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கும். அப்போ நூறுரூவா ஒரு கிலோ. அடேங்கப்பா, நான் நமக்கு வந்து கமாடிட்டி அரைவல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு வந்திருக்கிறதுனால விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக ஏபிஎம்சிலலாம் வரவே இல்லை இந்த பொருள். ஏன்னா வர்ற கொஞ்சமும் நார்த்துலேருந்து எடுத்து தான் கொடுக்குறாங்க. இந்த டைமில் வந்து நம்ம பட்டாணி தேவைப்படுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இங்கே தேவைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? பச்சை பட்டாணியோட தேவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு சப்பாத்தி, ஒரு பூரி இதை மாதிரி இதெல்லாம் சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பட்டாணி குருமா வந்து எல்லோரும் பண்ணுறாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குது. ஆனால் அரைவல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் லோக்கல் ஏபிஎம்சிலலாம் வரவே இல்லை. இந்திய அளவில் தான் ஒரு அஞ்சாறு APMC கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த லிஸ்ட்டு வைஸ் பார்த்தோம்னா இவ்வளோ ரேட்டு கொடுத்து நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயந்தான். அதனால் ஒரு கிலோ அதெல்லாம் நம்ம வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மினிமமாக ஒரு கால் கிலோ கூட நம்மளால் அதுவே பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா பக்கம் வந்துடுது. ஓகேங்களா? அப்போது ரொம்ப ரொம்ப அதிக ரேட்டில் வந்து இன்றைக்கி பச்சை பட்டாணி வந்து விற்பனை வந்து போயிட்டுருக்கு மக்களே, சரிங்களா?
ஸோ இன்றைக்கி வந்து வரவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம லோக்கல் APMC, தமிழ்நாடு வைஸ் ஏபிஎம்சியில் எதுவுமே பெரிய அளவுக்கு அரைவல் இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்திய அளவுக்கான வரவு எங்கே இருக்குது, எந்த பொருள் இருக்குன்றதை பார்த்து இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களில் வர அரைவல் அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பொருளோட தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஏன்னா இது டேட் வைஸ் மாறும். சரிங்களா? இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குன்றது நாளைக்கு வேறு மாதிரி மாறும். ஸோ அப்படிங்கும்போது தினமும் வந்து இந்த பொருளோட வரவும் பொருளோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன வேரி ஆகிட்டே இருக்கும். அது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி வந்து வேறு நம்ம உளுந்து, எள் அது சம்மந்தமான அரைவல்ஸ் இருந்தால் அதை நம்ம பார்க்கலான்னு இன்றைக்கி நம்ம பிளானில் இருந்தோம். ஆனால் அதுக்கான அரைவல் இன்றைக்கி வரல, பெரிய அளவுக்கு இல்லை. ஸோ அதனால தான் பச்சை பட்டாணி வந்து இந்திய அளவில் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் அரைவல் அதிகமாக வரும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு ஒர்க் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ அதனால் நாளைக்கு நாளான்றைக்கு கொஞ்சம் நார்மலாகிடும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் அரைவல்ஸ் அதிகமாக வரும் பொழுது நம்ம வந்து எந்தெந்த பொருள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம விலை வாரியாக நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே, நம்ம சேனல் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்து வந்துட்டுருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்காக உழைக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். சரிங்களா? ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.